தூத்துக்குடியில் மாற்றுத்திறனாளிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மற்றும் தொழிற்சங்கத்தினர் தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழக மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் மீனவர்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள், கிராம மக்கள் என பல்வேறு தரப்பினர் தமிழக வெற்றிக் கழகத்தில் நாளுக்கு நாள் தங்களை இணைத்து வருகின்றனர். அந்த வகையில் தூத்துக்குடி தனியார் ஹோட்டலில் வைத்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பல்வேறு தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் இணையும் விழாவானது இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழக பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் தூத்துக்குடியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தமிழக வெற்றிக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதனைப் போன்று பல்வேறு துறை சங்கங்களைச் சேர்ந்த தொழிலாளர்களும் தமிழக வெற்றிக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் சால்வை அணிவித்து வரவேற்றார். தொடர்ந்து பேசிய அவர், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி அமையும். இந்த ஆட்சியில் மாற்றுத்திறனாளிகள் மட்டுமல்லாத அனைத்து தரப்பு மக்களுக்கும் பல்வேறு கட்ட உதவிகளை தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் செய்து தருவார் என உறுதியளித்தார். தமிழக வெற்றிக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்ட மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கையை பல்வேறு அரசுகள் இன்னும் நிறைவேற்றாமல் உள்ளது. தளபதி விஜய் தலைமையில் ஆட்சி அமைத்தவுடன் தங்களது கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். மாற்றுத்திறனாளிகளுக்கு தற்பொழுது தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் பல்வேறு கட்ட உதவிகளை செய்து வருவதால் தாங்கள் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டதாக தெரிவித்தனர்.
ஸோ இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே நம்முடைய கழக தோழர்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஆலோசனை கூட்டம் இருக்கு. அதனால எந்த நம்முடைய கழக தோழர்கள் யாரும் இது முடிஞ்சோடனே அப்படியே கிளம்பிட வேண்டாம். நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே நம்முடைய கழக தோழர்கள் மத்தியில அக்கா வந்து சின்ன ஒரு ஆலோசனை கூட்டம் வச்சிருக்காங்க. அதனால எல்லா கழக தோழர்களும் இருக்காங்க. அதனால நம்ம தான் கைத்தட்டி உற்சாகம் பண்ணணும். எந்த மாவட்டத்திலையும் இவ்வளவு பேரு நம்ம கட்சியில ஃபர்ஸ்ட் டைம் தூத்துக்குடி மாவட்டத்துல.
எவ்வளோ வருதோ?
அடுத்தபடியாக பல்வேறு
யாரு? அவன் எங்க வந்திருக்கான்? ஏடி வேண்டாம், ஏடி வேண்டாம். ஆமா.
அனைவரையும் மேடை முன்பு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒவ்வொரு ரோ.
ஆமா, எடுத்துரு எடுத்துரு. ஆமா.
இருபத்தாறு வருடங்களாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். மாற்றுத்திறனாளிகள் அவர்களுடைய உரிமை பெறுவதில் உள்ள சவால்கள் ஏகப்பட்டது நாங்கள் சந்திச்சிருக்கோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் கடந்த ஆட்சியில் ஒவ்வொரு மாற்றங்கள் எங்களுக்கு வரப்பெற்று இன்று எங்களது பொருளாதார மற்றும் வாழ்வியல் மேம்பாடு குறிப்பிட்ட அளவு ஒரு அறுபது எழுபது சதவீதத்துக்கு மேல் மே மேம்பட்டு உள்ளது. இன்னும் வருங்காலங்களிலும் நமது தளபதி ஆட்சியிலாவது நம்மளுக்கு இன்னும் மேலும் பெரிய வளங்கள் பெற்று கிடைக்கப்பெற்று நமது மாற்றுத்திறனாளி மக்கள் நூறு சதவீதம் சிறப்பாக வாழ்வதற்காக ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என எண்ணத்தில் இன்று இந்த கழகத்தில் இணைந்துள்ளோம். மாற்றுத்திறனாளி மக்களுக்கு தளபதி ஆட்சியில் பெரிய துணையாக இருப்பார்கள் என நான் மிகவும் நம்புகிறேன். ஆரம்பம் முதற்கொண்டே தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்களை முன்னிறுத்தி இதுக்கு இது ரெண்டாவது கூட்டம். ஏற்கனவே ஒரு நிகழ்வு நடத்தி விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி எங்களை உற்சாகப்படுத்தி அன்று மாற்றுத்திறனாளி மக்களுக்கு நன்கொடையாக பொருட்களும் வழங்கினார்கள். இன்றும் மாற்றுத்திறனாளி மக்களை முன்னிறுத்தி அவருடைய சிறப்பான செயல்பாடு வரவேற்கத்தக்கது. இதுவரைக்கும் எந்த ஒரு ஆட்சியிலும் இல்லாத முறையில் இது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருங்காலங்களிலும் மேலும் வளர்ந்து இந்த மாற்றுத்திறனாளியின் வாழ்க்கை என்றும் பொற்காலமாக மாற கழக ஆட்சியில் தளபதி ஆட்சியில் சிறப்பாக இருக்க வேண்டும் என வாழ்த்தி இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று ஏறக்குறைய ஒரு நூறு பேருக்கு மேலே இருக்கும். அந்தோணி ஜெயஸ்டீபன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.